சற்று முன் மகாராஷ்டிராவில் இரண்டாவது முறையாக எண்ணப்பட்ட வாக்குகள் மாறியது தேர்தல் முடிவுகள். கடும் அதிர்ச்சியில் modi. அதாவது மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் மீது எங்களுக்கு நம்பிக்கை இல்லை, அது தேவையில்லை, மீண்டும் வாக்குச்சீட்டு முறையை வேண்டும் என congress சார்பில் நடைபெற்ற அரசியல் அமைப்பு தின விழாவில் அக்கட்சியின் தலைவர் மல்லிகார்ஜுன் கார்கே உரையாற்றினார். மேலும் வாக்குச்சீட்டு முறையில் தேர்தல் நடத்தினால் பாஜகவின் உண்மையான நிலை என்பது தெரிந்துவிடும். மீண்டும் வாக்குச்சீட்டு முறையை வலியுறுத்தி நாடு முழுவதும் பிரச்சாரம் மேற்கொள்ளப்படும் என்று அவர் தெரிவித்தார். சமீபத்தில் மகாராஷ்டிரா மற்றும் ஜார்க்கண்ட் மாநிலங்களில் தேர்தல் நடந்தது. ஜார்க்கண்ட் மாநிலத்தில் congress கூட்டணியும் மகாராஷ்டிரா மாநிலத்தில் பாஜக கூட்டணியும் வெற்றி பெற்றன. அதாவது மகாராஷ்டிரா மாநிலத்தில் பாஜக முறைகேடு செய்ததன் மூலம்தான் வெற்றி பெற்றதாக congress கட்சி சார்பில் குற்றம் சாட்டியுள்ளது. மேலும் காங்கிரசின் கூட்டணி கட்சிகளான சிவசேனா மற்றும் தேசியவாத congress கட்சிகளும் இதே போல்தான் குற்றச்சாட்டுகள் முன்வைத்துள்ளன. ஆனால் ஜார்க்கண்ட் மாநிலத்தில் congress கூட்டணி வெற்றி பெற்ற நிலையில் அந்த மாநிலத்தில் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் முறையில் வாக்குப்பதிவு நடந்ததை எந்த கட்சியும் குற்றம் சாட்டவில்லை. வெற்றி பெற்ற மாநிலங்களில் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் முறைகேடு நடைபெறவில்லை என்றும் தோல்வி பெற்ற மாநிலங்களில் மட்டுமே முறைகேடு நடைபெற்றதாக ஒரு குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. மேலும் அது மட்டும் அல்லாமல் மகாராஷ்டிராவில் பாஜக வெற்றி பெற்றதாக அறிவிப்பும் வெளியாகி உள்ளது. தற்போது முதல்வர் பதவிக்காக பாஜகவில் மோதல்கள் ஏற்பட்டு வருவதும் இந்த சூழ்நிலையில் பாஜக வெற்றி பெற்றது செல்லாது என்ற அறிவிப்பும் வெளியாகி பாஜகவில் மீண்டும் வாக்குப்பதிவு எண்ணப்படும். அப்படி தேர்தல் முடிவுகள் கூட மாறலாம் என்ற அதிர்ச்சியும் தகவலும் வெளிவந்து கொண்டிருக்கிறது. இதனால் பாஜக ஆட்சி கவிழும் சூழல் இருப்பதாகவும் இது குறித்து ஆதாரங்கள் சிக்கினால் உறுதியாக பாஜக வெற்றி செல்லாத அறிவிப்பும் கூட வெளியாகலாம் என்று அதிர்ச்சி தகவலும் வெளிவந்து கொண்டிருக்கிறது. இந்த தகவல் பாஜக தலைமை modi யை கடும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது என அரசியல் வட்டாரங்கள் கூறி வருகின்றனர். சரி, இந்த வீடியோ பற்றிய உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.